சங்கத்தோட முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்க அண்ணன் திரு பேரரசு அவர்கள், அப்புறம் எனக்கு அப்பா மாதிரி கைட் எல்லாமே ராஜன் சார், நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் அவர் புகழ்ந்து. அப்புறம் நான் திரௌபதி படம் எடுக்க முக்கிய காரணமாக, முதல் காரணமாக என் கூட தூணா நின்ன அண்ணன் சோழகுமார் வாண்டியார் அவர்கள். அப்புறம் என்னுடைய தம்பி டென்னிஸ் மஞ்சுநாத் இருக்கார் இந்த ஸ்டேஜில். ஸோ இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அப்புறம் ஹீரோ பரத்தை வாழ்த்த வந்திருக்காரு, அவங்க நண்பர்களுக்கும் என்னுடைய ரொம்ப நல்ல விஷயம் ஒரு திரைப்படத்தோட விழாவில் கலந்துக்கிறது. நிறைய திரைப்பட விழாவில் கலந்துக்கிறது இல்லை நான். ஆனால் எனக்கு நிறைய நல்லது செஞ்சவங்க, என் கூட நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்க கூப்பிட்டா வந்துடுவேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்படி ஒரு ஃபங்க்ஷன் தான் எனக்கு இந்த ஃபங்க்ஷன். ஸோ என்னோட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி. படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்க பரத் அவங்களோட அப்பா இளங்கோவன் அவர்கள், அப்புறம் சோழகுமார் அண்ணன் அவங்க. நான் ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நின்று திரௌபதி படம் பண்ணப்ப எனக்கு அவங்க ஊரில் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காங்க அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு. ஸோ அதுக்கு நன்றி கடனாக தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த திரௌபதி படத்தோட ஷூட்டிங் டேஸ்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா இவங்க எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்களோ அந்தந்த ஊர்லலாம் நாங்களும் போய் திரௌபதி ஷூட் பண்ணியிருந்தோம். உஜ்ஜினி, இரும்புலிக்குறிச்சி, குமிழியம், அந்த தேட்டர் ஒன்று வந்தது இல்லையா ட்ரெய்லரில், அந்த தேட்டர்லேயே திரௌபதி படத்தோட ஒரு முக்கியமான சீன் ஒன்று நாங்களும் ஷூட் பண்ணோம். அந்த தேட்டரோட ஓனர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர். ஸோ சினிமாவில் சம்பாரிச்சு சினிமாலே முதலீடு பண்ணியிருக்காரு. பணத்தை மட்டும் இல்லை, தன்னோட மகனையும் சினிமாவில் முதலீடு பண்ணியிருக்காரு. அது எல்லா அப்பாவுக்கும் இருக்கிற கனவு. ஆனால் இவரு கொஞ்சம் தரமான ஒரு நடிகனை தயார் பண்ணி இறக்கியிருக்காரு. நல்ல அத்லெட் பாடி, நல்ல ஹைட்டு, ரொம்ப ஓவர் ஆக்டிங் இல்லாமல் என்ன பர்ஃபார்மன்ஸ் தேவையோ அது மட்டும் செய்கிறாரு. போக போக க்ரூம் ஆகி நிச்சயமாக அவர் ரவுண்டு வருவார் தெரியுது. அப்பாவோட சப்போர்ட் வேறு இருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக இருந்தார். நான் எதிர்பார்க்கல அவர் வெளியே மீட் பண்ண. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ண. அவங்க அப்பாவை தெரியும் எனக்கு. இன்னைக்கு தான் தம்பியை மீட் பண்ணேன். நல்லா பண்ணியிருக்காரு. படத்தில் ரெண்டு பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த முதல் மெலடியும் ரெண்டாவது மெலடியும் ரொம்ப நல்லா இருந்தது. இசையமைப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார். முதல் பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது சார். அந்த மெலடி அண்ட் அந்த ஃபாஸ்ட் நம்பரும் கேட்க ரொம்ப நல்லா இருந்தது சார். வாழ்த்துக்கள். படத்தோட டைரக்டர் தமிழ் அவர்களுக்கும், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், படத்தில் ஒர்க் பண்ண ஒளிப்பதிவாளர், சின்ன பட்ஜெட்டில் என்ன மேக்ஸிமம் தர முடியுமோ ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷுவல்ஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கும் அத்தனை படக்குழுவுக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் எனக்கு மெமரிஸ் தான் இருக்குது ஃபுல்லாக திரௌபதி படத்தோட நான் போய் ஒர்க் பண்ணது. அப்போ ஒன்றுமே கையில் பட்ஜெட் இல்லாமல் க்ரௌட் ஃபண்டிங்கில் எனக்கு இவங்கெல்லாம் உதவி பண்ணி அந்த படம் எடுக்கிறப்ப என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம், அதே இந்த படத்தில் இவங்க பட்டிருக்காங்க.